Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜவ்வரிசி dosai தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளரில் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இரநூறு கிராம், இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் இருக்கும். ஒரு டம்ளருக்கு ரெண்டு வாட்டி போட்டிருக்கேன் நான். ரெண்டு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் நம்ம இட்லி அரிசி. இது எல்லாமே தனித்தனியாக தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். ஜவ்வரிசி நீங்கள் தனியாகவே ஊற வச்சு அரைச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா உளுந்து கூட நீங்கள் ஊற வச்சு அரைச்சாலும் சரி. இது வந்து நைலான் ஜவ்வரிசி கிடையாது, மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் நான் இன்றைக்கி. இந்த மாவு ஜவ்வரிசியை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். நம்ம இட்லி தோசைக்கு நம்ம எப்படி ஊற வைக்கணுமோ அதே மாதிரி தான். என்ன தனியாக எக்ஸ்ட்ரா நம்ம ஜவ்வரிசி மட்டும் சேர்க்க போகிறோம். இதில் நாலு உலக்கு நீங்கள் இட்லி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு டம்ளர் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இட்லி அரிசி ரெண்டு டம்ளர் ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நான் ஒரு முக்கால் டம்ளர் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா உளுந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி தனியாக உளுந்து தனியாக நீங்கள் ஊற வச்சு அரைச்சி எடுக்கணுனாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். இட்லி அரிசி நான் வந்து ரெண்டு உலக்கு தான் எடுத்திருக்கேன், ரெண்டு டம்ளர். எந்த டம்ளர்லாம் எடுத்தோமோ அதே டம்ளர் தான். நாலுக்கு ஒன்றுங்கிற கணக்கில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உளுந்து எடுத்துக்கலாம். ரெண்டு டம்ளர் நம்ம ஜவ்வரிசி போட்டிருக்கோம், ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி, ஒரு டம்ளர் அப்படி இல்லைன்னா முக்கால் டம்ளர் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உளுந்தே சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசின் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா ஜவ்வரிசியும் ஊறிடுச்சு, உளுந்தும் ஊறிடுச்சு, இட்லி அரிசியும் ஊறிடுச்சு. எல்லாமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை உளுந்து கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தும் ஜவ்வரிசியும் சேர்த்து போட்டு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். உளுந்து தனியாக ஜவ்வரிசி தனியாக நீங்கள் அரைக்கனாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தோசைக்கு தான் அரைக்க போகிறேன். அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா ரெண்டையும் ஒன்றா போட்டுட்டேன். இட்லிக்கு அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா சாஃப்டாகும். ஜவ்வரிசி சேர்த்துருக்கோம், பாதாம் பிசின் சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தண்ணி ஊற்றி நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து நல்லா பொங்கணும், ஜவ்வரிசியும் நல்லா அரைப்படணும். நீங்கள் கூடுதலாக ஒரு மணி நேரம் ஊற வச்சாலும் பிரச்சனை இல்லை, நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து வந்து நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா அரைச்சி எடுத்தாச்சு, உளுந்தையும் ஜவ்வரிசியையும். அதுக்கு அடுத்து நம்ம இட்லி அரிசியும் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து தோசைக்குங்கிறதுனால தண்ணியாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தண்ணியாக அரைச்சி எடுத்திருக்கேன் நான். இட்லி அரிசியும் நம்ம தனியாக உளுந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இட்லி அரிசி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் மிக்சி இருந்தால் மிக்சிலையும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் இந்த மாதிரி நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து அரைச்சாச்சு, இந்த ஜவ்வரிசி மாவையும் அரைச்சாச்சு, அப்புறம் அரிசி மாவும் அரைச்சாச்சு. இது எல்லாமே நான் தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன். நீங்கள் இட்லிக்கு அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவெல்லாம் அரைச்சதை நான் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஆறு மணி நேரம் கழித்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா மாவு பொங்கணும், புளிக்கவும் செய்யும். அப்போ தான் இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. மாவு நல்லா உப்பு போட்டு கலக்கி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஆறு மணி நேரம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் தோசைக்குங்கிறதுனால தனியாக தான் அரைச்சி எடுத்துருக்கேன். நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா dosai மாவில் எடுத்து ரெண்டு கரண்டி பேனில் dosai சுட்டு எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காய dosai, ஆனியன் dosai, எந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் அதை எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த தோசையில் மிக்ஸ் பண்ணி, அதாவது வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, கடுகு, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையும் பொடி உள்ளியும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது சாதாரண dosai நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ப்ளெயின் dosai நீங்கள் ரெடி பண்ணணுன்னாலும் நீங்கள் க ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எப்போது ஒரே மாவு dosai சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக பண்ணுறப்ப நமக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நமக்கு சாப்பிட்றதுக்கும் ஒரே dosai சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்காது. இது வெறும் மாவு, வெறும் ஜவ்வரிசி மாவு சேர்த்த dosai, இது ப்ளைன் dosai. நெய் விட்டு நீங்கள் நெய் தோசையாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த வெங்காயம் வதக்குனது கூட என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கொஞ்சமாக உங்களுக்கு மசாலா வேணும்னா நீங்கள் மசாலா சேர்த்துக்கோங்க. மசாலா எதுவும் வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த பேனில் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துகிட்டு இந்த தாளிச்சத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மாவு கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இதே மாவில் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளைன் dosai, அடுத்து நான் இன்றைக்கி பொடி dosai செஞ்சுருக்கேன். ஜவ்வரிசி சேர்த்துறதுனால இந்த dosai ரொம்ப கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பொடி தோசைக்கு பொடி சேர்த்துட்டிங்கன்னா மேலே கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பொடியும் வந்து நல்லா சாஃப்டாயிரும், நல்லா கிறிஸ்பினஸ் கொடுக்கும். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டதெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். தக்காளி நான் சேர்க்கலை, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் ஒரு கப் தேங்காய் திருவினாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடி dosai ரெடி ஆகிடுச்சு. ஒரு சைடு வெந்துடுச்சு, அடுத்த சைடு திருப்பிக்கலாம். ரெண்டு பக்கம் திருப்பினதுக்கப்புறமா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பொடி தோசையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ப்ளைன் dosai செஞ்சோம், அடுத்து பொடி dosai ரெடி பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா
அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண தாளிச்சத்தை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதே மாவில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சேர்க்க போகிறேன். கொஞ்சமாக ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இப்போ ஏற்கனவே வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இது கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். அது ஆறணும். உங்களுக்கு தேங்காய் வேணும்னாலும் நீங்கள் தேங்காய் திருவி சேர்த்திங்கனாலும் இன்னும் நல்லா கிறிஸ்பியாகவும் யம்மியாகவும் இருக்கும். பெருஞ்சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் dosai. இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் அது கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு dosai சுட்டு எடுத்துக்கலாம் நம்ம.
இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நம்ம dosai சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் ப்ளைன் தோசையாக சாப்பிட்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசையும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. இப்போ பேனில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இந்த மாவு கொஞ்சமாக சேர்த்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் பொடி அப்ளை பண்ணனாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் எக் dosai என்ன வேணுமோ நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக உங்களுக்கு செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம வெறும் அடை dosai மாதிரி, அதாவது நம்ம ப்ளைனாக இருக்கிற மாவில் இந்த மாதிரி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் நல்லா மாறிடும். இப்போ கொஞ்சமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா திருப்பிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது ரெண்டு பக்கம் வெந்ததுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துட்டிங்க அப்படின்னா dosai சாதாரண dosai விட இந்த மாதிரி sabaduna dosai, அதாவது ஜவ்வரிசி dosai செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு சேஞ்சுக்காக இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, பொடி வேணும்னா பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற சட்னி ரெசிபி எதுவும் இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி, அதாவது புதினா சட்னி, மல்லி சட்னி சேர்த்திங்கனாலும் அதையும் நீங்கள் மேலே ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த சட்னியை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இதுக்கு மேலே ஸ்க்ரப் பண்ணி, அதாவது தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தோசைக்கு மல்லி சட்னி, அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி, உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஜவ்வரிசி வச்சு dosai ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான தோசையாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அதாவது சிறுபருப்பு பாசிப்பருப்பில் dosai செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு இரநூறு கிராம் சிறுபருப்பு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். நான் இன்றைக்கி இரநூறு கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இந்த சிறுபருப்பு பேட்டரை நான் தனியாக தான் ரெடி பண்ண போகிறேன். Dosai மாவு கூட மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்படி dosai மாவு கூட மிக்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதில் கண்டிப்பாக இட்லி அரிசியும் உளுந்தும் தனியாக சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி dosai மாவு இருக்குது, அதனால் இந்த எக்ஸ்ட்ரா சிறுபருப்பை தனியாக ஊற வச்சு அரைச்சி மாவு கூட சேர்க்க போகிறேன். அது கூட என்னெல்லாம் செஞ்சுருக்கேன் பாருங்கள். சிறுபருப்புக்கு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் அதாவது மிளகு, மூணு வத்தல் சேர்த்துக்கோங்க, மூணு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த நம்ம ஊற வச்சு எடுத்த சிறுபருப்பை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். நீங்கள் இட்லிக்கு தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னா இது கூடவே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ சிறுபருப்பு ஊறிடுச்சு நல்லா. இதில் மூணு வத்தல் சேர்த்துக்கோங்க, மூணு பல் பூண்டு, அடுத்து நம்ம வச்சுருக்கிற மிளகு, சீரகம், சோம்பு, ஓமம், அப்புறம் மிளகு பொடி, இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் நமக்கு. dosai மாவு மட்டும் தான் இருக்குது. நம்ம காலையில் dosai சாப்பிட்டாச்சு, ஈவினிங் இதே dosai செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. dosai மாவு இருந்துச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நம்ம ரெடி பண்ண சிறுபருப்பு பேஸ்ட்டை மட்டும் அப்படியே dosai மாவு கூட மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ dosai மாவு இருக்குது நான் எனக்கு இதில் இருந்து நான் ஒரு நாலு ஸ்பூன்ஸ் dosai மாவு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். dosai மாவு இருந்துச்சுன்னா இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். dosai மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி சேர்த்து அரைச்சிக்கோங்க. dosai மாவு சேர்த்தாச்சு. இப்போது இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதாவது சிறுபருப்பு ஊற வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச சிறுபருப்பு பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். ஏற்கனவே மாவு வந்து நான் புளிச்ச மாவு தான் எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் இட்லி அரிசி எல்லாமே ஊற வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக புளிக்க வைக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து நாலு மணி நேரமாக புளிக்க வச்சிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம வந்து இது ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவுங்கிறதுனால மாவு வந்து ஏற்கனவே புளிச்சு தான் இருக்குது. அதனால் இந்த பேட்டரை நான் இது கூட சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, தோசைக்கு நீங்கள் தண்ணியாக யூஸ் பண்ணால் தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா அரைச்சி சேர்க்க போகிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியும் கூட. அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா ஒரே ஒரு சுற்றி சுற்றி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, மிக்சி ஜாரில் ஒரு வாட்டி மட்டும் லைட்டாக சுற்றுனிங்கன்னா ஓரளவு நார்மலாக நமக்கு கிரைண்டர் மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்க்காமலும் நீங்கள் dosai சுடலாம். வேணும்னா நீங்கள் அடிஷ்னலாக இது சேர்த்துக்கோங்க. இன்னும் நமக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. மாவில் உப்பு சேர்க்கலைன்னா அதனால் இது கூட சேர்த்துருக்கேன். உப்பு மாவில் சேர்த்துருந்தா உப்பு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இது ஒரு அடை dosai பதத்துக்கு வந்துடும் நமக்கு. அடை தோசைக்கு நம்ம நிறைய மாவு சேர்ப்போம். நிறைய அதாவது நிறைய பருப்பு வகைகள் நிறைய சேர்த்து மாவு சேர்ப்போம். இதில் வந்து வெறும் சிறுபருப்பு தான். கடலை பருப்பு சிலருக்கு ஒத்துக்காது, துவரம் பருப்பு ஒத்துக்காது. வெறும் சிறுபருப்பு தான் நம்ம உங்களுக்கு செட் ஆகும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி dosai ரெடி பண்ணி சாப்பிடலாம். இப்போ dosai மாவு ஊற்றியாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைனா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா திருப்பிக்கோங்க. ஒரு சூப்பரான ஹெல்த்தியான சிறுபருப்பு dosai, அதாவது பாசிப்பருப்பு dosai ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நீங்கள் முட்டை வேணும்னா முட்டை ஊற்றி செஞ்சு கொடுத்துக்கலாம். பொடி வேணும்னா பொடி போட்டு செஞ்சு கொடுத்துக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான்.
இப்போ நம்ம மஞ்சள் பொடி சே போட்டு சேர்த்ததுனால dosai நல்லா எம்மியாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இன்னொரு dosai நான் இதில் பொடி போட்டு செஞ்சுக்கிறத. பொடி சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்னும் ஒரு dosai மட்டும் பொடி சேர்த்து நான் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஆனால் பொடி dosaiயும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயத்து வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் ரொம்ப ஹெல்த்தி. பெரிய வெங்காயம் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா குட்டி குட்டியாக ஃபைன் சாப் பண்ண மாதிரி சாப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிட்றப்ப அந்த வெங்காயம் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இல்லாமல் ஓரளவு நல்லா எம்மியாக இருந்துச்சுன்னா போதும். பொடி dosaiக்கு பொடி சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா மாற்றி போட்டாச்சு. இப்போ ஒரு ஹெல்த்தியான dosai ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம இன்றைக்கி ரெண்டு டைப் dosai பார்த்துருக்கோம். ஒன்று சிறுபருப்பில் செஞ்ச dosai, இன்னொன்று ஜவ்வரிசி dosai. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக dosai செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.